அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்கிற தீர்ப்பை வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். இந்த சம்பவம் நடந்த 5 மாத காலமாகிறது. கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் இந்த சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவம் நடந்த நாள் தொட்டு அதை தொடர்ந்து கடந்த 5 மாத காலமும் தொடர்ந்து நம்ம இதை குறித்து பேசியே வந்தோம். ஆரம்பத்திலிருந்து நேற்று முன்தினம் வரைக்கும் இந்த வழக்கினுடைய போக்கு, இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது, எல்லா செய்திகளையும் நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தோம். தொடர்ந்து நாம் பேசியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை சாதாரணமாக நாம் கடந்து சென்று விட கூடாது. மற்ற வழக்குகளை விட கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு வழக்கு. இந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர் யாராக இருந்தாலும் சரிதான், எத்தனை பேராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் நம்ம தொடர்ந்து பேசி வந்தோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பும் அதுவாகத்தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 5 மாதத்தில் இந்த வழக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஞானசேகரன் குற்றவாளி என்கிற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஞானசேகரன் குற்றவாளி என்றால் அப்ப ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொரு புறம் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை என்கிற கேள்வியும் இருக்கிறது. முதல்ல ஞானசேகரன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு விட்டார், அவனுக்கு என்ன தண்டனை என்றால் அவனுக்கான தண்டனை விவரத்தை வருகிற 2ஆம் தேதி, ஜூன் மாதம் 2ஆம் தேதி நீதிமன்றம் அறிவிக்கும் என்று தெரிவித்திருக்கிறது. அப்ப 2ஆம் தேதி தான் தெரியும் ஞானசேகரனுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கப் போகிறது, ஆயுள் தண்டனை கிடைக்கப் போகிறதா, இல்லை எத்தனை ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைக்கப் போகிறது, இல்லை வேறு என்ன மாதிரியான தண்டனைகள் ஞானசேகரனுக்கு கிடைக்கப்பட இருக்கிறது என்பது நம்ம 2ஆம் தேதி தான் தெரியும். ஆனாலும் மூத்த வழக்கறிஞர்கள் சிலர் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிற போது ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஞானசேகரன் குற்றவாளிதான் என்று அறிவித்ததும் ஞானசேகரன் கதறி அழுததாக தகவல்கள் வருகிறது. கதறி அழுத ஞானசேகரன் தன் தரப்பில் சில கோரிக்கைகளை நீதிமன்றத்திடம் வைத்திருக்கிறானாம். அவன் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறான் அப்படின்னா, தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறான். அதற்கு சில காரணங்களையும் ஞானசேகரன் சொல்லியிருக்கிறான். எனக்கு அப்பா இல்லை, வயது முதிர்ந்த அம்மா இருக்கிறாங்க, மனைவியை கவனிக்க வேண்டும், தாயை கவனிக்க வேண்டும், மகள் இருக்கிறாள், மகளை கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொழில் நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, அதையும் நான் சரி செய்ய வேண்டும், நிறைய கடன் இருக்கு, அதை அடைக்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை ஞானசேகரன் வைத்திருக்கிறார். ஞானசேகரன் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் இது போன்ற கோரிக்கைகளை வைப்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் நமக்கு இதில் என்ன ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, இத்தனை சிக்கல்களை இன்றைக்கு சொல்லக்கூடிய ஞானசேகரன் அந்த பெண்ணின் மீது கை வைப்பதற்கு முன்பு, அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்வதற்கு முன்பு இதையெல்லாம் யோசித்திருந்தான் என்றால் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. அந்த பெண்ணும் இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்க மாட்டாள். இந்த ஞானசேகரனும் இன்னைக்கு போய் இப்படி அசிங்கப்பட்டு சிறையில் போய் இருக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்காது. தானும் கெட்டு தன்னுடைய குடும்பத்தையும் கெடுத்து போட்டிருக்கிறான் ஞானசேகரன். இந்த ஞானசேகரன் போன்ற நபர்கள் எல்லாம் சமூகத்தில் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதுதான் மக்களுடைய பெரும்பாலான கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ வழக்குகள் இவன் மீது நிலுவையில் இருக்கிறது. திருட்டு வழக்கு, ஆள்கடத்தல் வழக்கு, அவ்வளவு வழக்குகள் இருக்கிறது. இது போன்ற நபர்கள் சமூகத்தில் நடமாடினாலே இவனை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால் இந்த ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும். இவன் வந்து வாழ்நாள் முழுக்க இவன் சிறையிலே இருக்க வேண்டும். இவன் அப்படி சிறையில் வாழ்நாள் முழுக்க இருந்தால்தான் இவனை போன்று தவறு செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட மற்றவர்களுக்கு அச்சம் ஏற்படும். இல்லை, இவனுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் இவ்வளவு பெரிய தவறை ஏற்படுத்தி ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு. இவ்வளவு ஒரு பெரிய ஒரு மீடியா வெளிச்சம் எல்லாம் கிடைத்த இந்த வழக்கில் குற்றவாளியான ஞானசேகரனுக்கே இந்த குறைந்தபட்ச தண்டனை தான் என்றால் அப்போ நம்ம எல்லாம் என்ன குற்றம் வேண்டுமானாலும் செய்யலாம் என்று குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு தெனாவட்டு வந்துடும், ஒரு துணிச்சல் தைரியம் வந்துடும், ஒரு திமிர் வந்துடும். அதனால் ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கி ஆக வேண்டும் என்கிற கருத்துகளும் மக்கள் மத்தியிலே இருந்து வருகிறது. எது எப்படியோ இந்த ஞானசேகரன் இவனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதன் பொருட்டும் மன்னிக்க முடியாத ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் ஞானசேகரன். நீங்க நினைச்சு பாருங்க, ஞானசேகரன் இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்தின் நிலையை சொல்லி நிவாரணம் கேட்கிறானா, அந்த மாணவியினுடைய நிலை என்னவா இருக்கும் சிந்திச்சு பாருங்க. நீங்க அந்த மாணவி ஒரு சின்ன பிள்ளை, கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளை, இந்த வயதில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுனா எப்படி எப்படி இருக்கும்? அந்த மாணவியினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மாணவியினுடைய பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்த்திருப்பாங்களா கனவுலையாவது? அந்த மாணவியோ அந்த மாணவியுடைய பெற்றோர்களோ படிக்க அனுப்புகிற பிள்ளைய போய் படிச்சுட்டு நல்ல முறையில் பாதுகாப்பாக பிள்ளை வரும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தானே, ஒரு நம்பிக்கையில் தானே அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளாடி அனுப்புகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மாணவியின் பெற்றோருடைய கனவுகளை, நம்பிக்கைகளை சிதைத்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அளவுக்கு ஒரு கரும்புள்ளியை ஏற்படுத்திய இந்த ஞானசேகரன் போன்றவர்கள் தப்பி விடவே கூடாது. இந்த வழக்கில் இவனுக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டதற்கு பிறகு இவன் மேல்முறையீட்டுக்கு உறுதியாக செல்வான். மேல்முறையீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கிறது. அப்படியே இவன் மேல்முறையீட்டிற்கு சென்றாலும் அங்கேயும் இவனுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட வேண்டும். இந்த ஞானசேகரனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பது இவனுக்கு மட்டுமான தண்டனை அல்ல, குற்றம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு எச்சரிக்கை மணி.
இதை விடவே கூடாது, இதை விடவே கூடாது. இந்த ஞானசேகரன் மீது 11 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 11 குற்றச்சாட்டுகளிலும் ஞானசேகரன் குற்றவாளி என்பது நிரூபணம் ஆகியிருக்கிறது. தெனாவட்டோடு தெரிஞ்சிருக்கிறாங்க, தெனாவட்டோடு. இவ்வளவு குற்ற பின்னணி கொண்ட, நான் ஏற்கனவே குறிப்பிட்டு பேசினேன் இல்லையா, பல வழக்குகள் இவன் மீது நிலுவையில் இருக்கிறது. இவ்வளவு குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபரை சுதந்திரமாக நடமாடவே விட்டிருக்க கூடாது. இவனை எல்லாம் கண்காணித்திருக்க வேண்டும் காவல்துறை. இவனை போன்ற நபர்களை தான் கண்காணிக்க வேண்டும் உளவுத்துறை. அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், அரசுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய, நியாயமான விமர்சனங்களை செய்யக்கூடிய நபர்களை எல்லாம் உளவுத்துறை கண்காணித்து தகவல் கொடுக்கிறது இல்லையா? அது அல்ல உளவுத்துறையினுடைய வேலை. இது போன்று தொடர்ந்து குற்றங்களை செய்யக்கூடிய நபர்களை எல்லாம் கண்காணித்து அந்த நபர்கள் மூலமாக, இது போன்ற அயோக்கியர்கள் மூலமாக சமூகத்தில் எந்தவித குற்றமும் நடக்காமல் பாதுகாப்பதுதான் காவல்துறையின் வேலை, உளவுத்துறையின் வேலை. ஆனால் இங்கே அது வந்து நடக்கலை. அதை காவல்துறை உளவுத்துறை தவற விட்டது என்பதுதான் நம்முடைய கருத்து. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இவன் வந்து இதுவரை எந்த குற்ற பின்னணியும் இல்லாத நபர் கிடையாது. ஏற்கனவே குண்டாசில் போயிட்டு வந்தவங்க. அப்போ இது நடந்திருக்கக்கூடாது, நடந்து விட்டது. இதற்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் ஞானசேகரனுக்கு. இப்போ ஒரு புறம் ஞானசேகரன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு விட்டான், அவனுக்கான தண்டனை வழங்கப்பட இருக்கிறது. இப்போ 5 மாசத்துல வழக்க முடிச்சு தண்டனை ஞானசேகரனுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ இதுல என்னன்னா, பல வழக்குகளை நம்ம பார்த்துருக்கிறோம். இது போன்று தவறு செய்யக்கூடிய நபர்கள் ஆதாரம் இல்லை என்கிற காரணத்திற்காகவோ இல்லை வேறு சில காரணத்திற்காகவோ தண்டனை கிடைக்காமல் பலர் தப்புவது வழக்கம். அப்படி நிறைய வழக்குகள் நடந்திருக்கிறது. அப்படி இந்த வழக்கு இருந்துவிடக்கூடாது, ஞானசேகரன் தப்பிவிடக்கூடாது என்கிற ஒரு கருத்து தொடர்ந்து மக்கள் மத்தியிலே இருந்து வந்தது. ஒரு அச்சமும் இருந்தது. ஏன்னா இவன் வந்து சாதாரண ஆள் இல்லை, ஆளுங்கட்சியினுடைய பின்புலத்தோடு இருக்கிறான். முதலமைச்சரே சட்டப்பேரவையில் பேசுகிறார், ஞானசேகரன் எங்கள் கட்சியின் அனுதாபி என்று சொல்லி முதலமைச்சரே பேசுகிறார். திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகிறது. திமுக கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகிறது. அப்ப ஞானசேகரனுக்கும் திமுகவுக்குமான ஒரு தொடர்பு இருக்கிறது என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அப்ப ஆளுங்கட்சியினுடைய ஒரு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவன் வந்து தப்பி விடுவான் என்றுதான் பலரும் நினைத்தார்கள். பல கருத்துக்கள் இருந்தது. இவனை வந்து அதெல்லாம் தப்ப விட்டுருவாங்க, ஆதாரம் இல்லை என்று சொல்லி ஞானசேகரன் விடுவிக்கப்பட்டு விடுவான் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைத்து விட்டது. அடுத்த கேள்வி, ஞானசேகரன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறானா, இல்லை இந்த வழக்கில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது யார் அந்த சார் என்கிற கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் கிடைத்து விட்டதா, இல்லை இனி கிடைக்குமா என்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது. பத்திரிகையாளர்கள் கூட இன்றைக்கு ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர்களிடம் இது குறித்த கேள்விகளை எல்லாம் எழுப்பினார்கள். அரசு தரப்பு வழக்கறிஞரிடமும் அந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் எழுப்பினார்கள். ஆனால் இந்த கேள்விக்கான பதில் கிடைக்காமலே இருக்கிறது, தெரியாமலே இருக்கிறது. அவர்கள் என்ன கருத்தை சொல்றாங்க அப்படின்னா, ஞானசேகரன் மீது மட்டும்தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது, காவல்துறை ஞானசேகரனை மட்டும்தான் குற்றம் சாட்டியிருக்கிறது. சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய அந்த குற்றப்பத்திரிகை, அந்த குற்றப்பத்திரிகையிலும் ஞானசேகரனுடைய பெயர் மட்டும்தான் இருக்கிறது, வேறு யாருக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை என்கிற கருத்துக்கள் தான் அவர்களும் சொல்கிறார்கள். அப்போ அந்த சார் என்னதான் ஆனார்? அந்த மாணவி தானே புகார் கொடுத்தது. மாணவியினுடைய புகாரில் தான் சார் ஒருவருடன் ஞானசேகரன் பேசியதாகவும் அந்த சாருடன் கொஞ்ச நேரம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி ஞானசேகரன் தன்னிடம் சொல்லியதாகவும் மாணவி தானே புகார் கொடுத்தாங்க. அப்போ அந்த மாணவியினுடைய புகார் வந்து என்ன ஆனது? அப்போ அந்த சார் ஒருவர் உண்மையிலே இருக்கிறாரா இல்லையா, அப்படி யாருமே இல்லையா என்கிற அந்த கேள்வி இப்போது வரைக்கும் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஞானசேகரனுக்கான தண்டனை விவரம் 2ஆம் தேதி வழங்கப்பட இருக்கிறது. அந்த 2ஆம் தேதி இந்த தீர்ப்பு குறித்த கூடுதல் தகவல்கள் வெளிவரும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அதில் இந்த சார் குறித்த கேள்விகளுக்கான விடை இருக்கிறதா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் எல்லோருக்கும் என்ன கேள்வி அப்படின்னா, அந்த சார் என்னானார், அந்த சார் என்னானார் என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. நம்முடைய கேள்வியும் மக்களுடைய கேள்விதான். யார் அந்த சார், அந்த சார் என்ன ஆனார், அப்படி ஒருவர் இருக்கிறாரா இல்லையா, என்னதான் நடக்கிறது என்கிற கேள்வி நம்முடைய மனதிலும் இருக்கத்தான் செய்கிறது. பார்ப்போம் 2ஆம் தேதி ஞானசேகரனுக்கு என்ன மாதிரியான தண்டனை அறிவிக்கப்படுகிறது, கூடுதலாக இந்த வழக்கில் என்னென்ன முக்கியமான தகவல்கள் வெளியே வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைத்திருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியது நீதிமன்றம். ஏனென்றால் நீதிமன்றம் தாமாக இந்த வழக்கை முன் வந்து விசாரணைக்கு எடுத்தது. நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரித்த காரணத்தால் தான் ஆளும் அரசு திமுக இதில் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியலை என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது, ஒரு பார்வையும் இருக்கிறது. இல்லை என்றால் ஞானசேகரனையே இவர்கள் தப்ப வைத்து விடுவார்கள். அதனால் நீதிமன்றம் இதில் தலையிட்ட காரணத்தால் தான் ஞானசேகரனுக்கே தண்டனை கிடைத்திருக்கிறது என்கிற கருத்துக்களும் மக்கள் மத்தியிலே பரவலாக இருந்துதான் வருகிறது. அந்த கருத்தில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் திமுக என்ன செய்வாங்கன்னு தெரியும் இல்லையா? திமுகவினர் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அவர்கள் சார்ந்த ஒரு நபருக்கு நீதிமன்றம் தண்டனை விதிக்கப்படுகிறது என்றால் அது உண்மையிலேயே நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்த காரணத்தால் தான் ஞானசேகரனுக்கே தண்டனை கிடைத்திருக்கிறது என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. இன்னொரு புறம் இல்லை, ஞானசேகரனை வந்து இவங்க வந்து பலிகடா ஆக்கி விடுவார்கள், ஞானசேகரனை பலிகடா ஆக்கினால்தான் அந்த சாரை பாதுகாக்க முடியும், அதனால் ஞானசேகரனை பலிகடா ஆக்கிவிடும் திமுக என்கிற கருத்துக்களும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட கருத்துக்களும் மக்கள் மத்தியிலே பரவலாக இருந்துதான் இருக்கிறது. சமூக வலைதளங்களில் இது குறித்த உரையாடல்கள் எல்லாம் தொடர்ந்து மக்களால் வைக்கப்பட்ட வண்ணமே தான் இருக்கிறது. பார்ப்போம் 2ஆம் தேதி இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை பார்ப்போம். ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது, ஆயுள் தண்டனை கிடைக்கப் போகிறதா, இல்லை கூடுதலாக ஏதாவது தண்டனைகள் அவனுக்கு கிடைக்கப் போகிறதா, அந்த சார் குறித்த தகவல்கள் ஏதாவது கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.